மண் தோட்டத்தை விட மாடித்தோட்டம் ரொம்பவே கஷ்டங்க. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? மாடி தோட்டத்தில் வரக்கூடிய அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி இந்த தொல்லைகளை வந்து தாங்க முடியலைங்க. அதோட தக்காளி செடியில் பார்த்தீங்கன்னா இலை சுருட்டல் நோயும் வந்துடுது. செடிகள் நல்லா வளர்ந்துருச்சு, நமக்கு காய்ச்சி நிறைய காய்கள் வந்துடும் அப்படின்னு பார்க்கும்போது இலை சுருட்டல் நோய் வந்துடுது. அதனால் அந்த காய்களும் சிறுசாக வந்து காய்ச்சிருதுங்க. அதே மாதிரி தாங்க இந்த அவரைக்காய் செடியும். முதல்ல நிறைய மாவு பூச்சி தொல்லை இருந்துச்சு. நானும் வேப்பெண்ணெய் கரைசல் வந்து தெளித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே அஸ்வினி பூச்சிங்க. இந்த கத்திரிக்காய் செடி பார்த்தீங்கன்னா முதல்ல மாவு பூச்சி தாக்குதலில் இருந்துச்சுங்க. ரெண்டுலேயுமே வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்தேன். அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதை 3 நாள் புளிக்க வச்சு தெளிச்சேங்க. நல்லாவே இப்போ பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அவரைக்காய் செடியில் நிறைய பூ பூத்ததும் அதில் அஸ்வினி பூச்சி தாக்குதல் அதிகமாயிருச்சுங்க. அதுக்கும் இப்போ வந்து நான் வேப்பெண்ணெய் கரைசல் தான் தெளிக்க போகிறேன். அளவு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் தண்ணிக்கு 5 ml அளவுக்கு வேப்பெண்ணெய் எடுத்துக்கணுங்க. அதோட 1 ஸ்பூன் அளவுக்கு ஏதாவது ஒரு ஷாம்பு இல்லைன்னா விம் லிக்யூட் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. அதை வந்து ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அந்த பூச்சி இருந்த இடமே தெரியாத அளவுக்கு போயிருங்க. இதே மாதிரி 3 நாளுக்கு ஒரு முறை தெளித்து விட்டுட்டே வாங்க. அந்த பூச்சி இருந்த இடமே தெரியாத அளவுக்கு மாறிடுங்க. இந்த தக்காளி செடியில் இருக்கக்கூடிய இலை சுருட்டல் நோய்க்கு உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.